Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு முட்டை பணியாரம் ரொம்ப சுலபமாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாம். இது போல் பணியாரம் சட்டியும் முட்டையும் இருந்தால் போதும். ரொம்ப ஹெல்த்தியான இது போல் ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தது போல் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க. இந்த முட்டை பணியாரம் எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை பணியாரம் செய்கிறதுக்காக இன்றைக்கி நான் நாலு நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். முட்டை பணியாரம் நார்மல் முட்டையிலையும் செய்யலாம். இது போல் நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்சோன்னா நாட்டுக்கோழி பிடிக்காத குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த நாலு முட்டையும் இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி முட்டைனாவே குழந்தைங்க வேண்டாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் இது போல் முட்டை பணியாரம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நாட்டுக்கோழி முட்டையில் தான் செஞ்சோன்றதும் தெரியாது. இப்போ இது போல் நாலு முட்டையை உடச்சி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கரண்டி இல்லைன்னா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த முட்டையை நம்ம எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா எழும்பி வரும் இந்த பணியாரம் செய்யும் போது. இதை நல்லா ஒரு பத்து செகண்டு போல் இது போல் நல்லா அடித்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா அடித்து எடுத்தாச்சு. இது நமக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பணியாரம் கடாய் வச்சுக்கலாம். இது நல்லா சூடாகி வரட்டும். இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இது போல் எல்லா குழிகளையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் சூடாகி வரட்டும். Stove full and full low ஃப்ளேமில் மாற்றிடலாம். இப்போ இது எண்ணெயும் சூடாகி இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த முட்டை மிக்ஸை எடுத்து இது போல் ஒரு ஒரு குழிலியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வெந்து வரட்டும். நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இது போல் முட்டை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா பொறுமையாக திருப்பி போடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்குல்ல, இன்னொரு பக்கமும் நல்லா இது போல் வெந்து வரணும். அதனால் எல்லா பணியாரத்தையும் இது போல் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வெந்து வந்தால் போதும். இந்த முட்டை பணியாரம் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா இந்த முட்டை பணியாரம் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். எவ்வளோ சுலபமாக இந்த முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.